வணக்கம், நான் உங்கள் exam Guru Kali. T N P S C group two two ஏக்கான notification எப்போ எதிர்பார்க்கலாம்? அதுல எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் கல்வி தகுதி, வயது தகுதி, வேக்கன்சி என்ன இருக்க போகுது, இதுதான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ டூ ஏக்கான notification as per annual planner, இந்த ஆனுவல் பிளானர்ல கொடுத்தபடியே தான் எல்லா தேர்வுகளும் கரெக்டாக நடத்திட்டு வராங்க. இப்போ எக்ஸாம்பிள் குரூப் ஒன் ஆகட்டும், குரூப் டூ ஆகட்டும், சாரி குரூப் ஃபோர் ஆகட்டும், அடுத்தது டெக்னிக்கல் சர்வீஸ், இது எல்லாமே அந்தந்த டேட்ல கரெக்டாக நடத்திட்டாங்க. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குரூப் டூ குரூப் டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷன் ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள். ஸோ நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு வரும்பா? டூ டூ ஏக்கான நோட்டிஃபிகேஷனு ஜூலை பதினைந்தாம் நாள் வரப்போகுது. அடுத்தது இதுக்கான எக்ஸாமினேஷன் இருபத்தி எட்டு ஒன்பது செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டு. ஸோ இதுக்கான எக்ஸாம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா September twenty eight two thousand twenty five. So hundred percentage இந்த திட்டமிட்ட தேதியில நோட்டிஃபிகேஷனும் எக்ஸாமும் நடந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ நாம இருக்கிறது ஜூன் இறுதி வாரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸ் இல்லை, த்ரீ டேஸாக இருக்குது. இதே விட்டுருங்க, ஜூனை கூட விட்டுருங்க. ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இருபத்தி எட்டு எக்ஸாம், இருபத்தி ஏழு தேதி. இன்னைக்கு ஜூன் இருபத்தி ஏழு தான். அப்போ கணக்கு பண்ணீங்கன்னா கரெக்டாக மூணு மாதம் இருக்குது, தொண்ணூறு நாள். அதில் ஒரு அஞ்சு நாள் விட்டால் கூட எண்பத்தஞ்சு நாள் இருக்குது. இன்னையிலிருந்து எயிட்டி ஃபைவ் டேஸ் வந்து டைம் இருக்குது. ஸோ எல்லாருமே கேட்குறாங்க, சார் இதில் நான் படித்தா பாஸ் பண்ண முடியுமா? இதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இன்னிலிருந்து படித்தா பாஸ் பண்ண முடியுமா, நாளையிலிருந்து படித்தா பாஸ் பண்ண முடியுமா, ஒரு வாரத்துக்கு அப்புறம் படித்தா பாஸ் பண்ண முடியுமானா உங்களுடைய திறமையை பொறுத்தது. நான் யாரையுமே நீங்க பாஸ் பண்ணலாம், நீங்க பாஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட திறமையை பொறுத்தது. கண்டிப்பா ஏற்கனவே எல்லாரும் குரூப் ஃபோருக்கு படிச்சுட்டு இருப்பீங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் தான் வந்துருச்சு, ஜூலை பன்னெண்டு வந்துருச்சு இல்லையா? கிட்ட வந்துட்டோம், ரெண்டு வாரம் தான் இருக்குது. இப்போ குரூப் ஃபோருக்கு படிக்கும் போதே நீங்க தமிழ் படிச்சிருப்பீங்க அல்லது இங்கிலீஷ் படிச்சிருப்பீங்க. சாரி, பிடபிள்யூடியா இருந்தால் தமிழ் இங்கிலீஷ் படிச்சிருப்பாங்க. வெறும் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்காங்க, பிடபிள்யூ இல்லாமல் இருக்காங்கன்னா தமிழ் மட்டும்தான் குரூப் ஃபோர்ல தமிழ் படிக்கிறீங்க. அதே தமிழ் தான் உங்களுக்கு குரூப் டூலையும் வரப்போகுது. அப்போ மேக்ஸிமம் அதை படிக்கிறீங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் மேக்ஸ், அதே தான் இங்கேயும் வரப்போகுது. ஜிஎஸ் செவன்ட்டி ஃபைவ்ல கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் சேர்த்து அங்கே குரூப் ஃபோருக்கு படிச்சீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டு, இங்கே டிகிரி ஸ்டாண்டர்டு கொஞ்சம் கூடுதலாக படிக்க போறீங்க, அவ்வளோதான். இப்போ நீங்க குரூப் ஃபோருக்கு படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எண்பத்தஞ்சு நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷனுக்கே எடுத்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நீங்க அந்த அளவுக்கு குரூப் ஃபோருக்கு படிச்சிருப்பீங்க, அதை அப்படியே படிப்பீங்க. யாருக்கு டிஃபிகல்ட்டா இருக்கும்னா புதுசா படிக்கிறவங்களுக்கு, இங்கிலீஷ் எடுத்து படிக்கிறவங்களுக்கு. இங்கிலீஷ் எடுத்து படிக்கிறவங்க ஏற்கனவே படிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா குரூப் ஃபோர்ல இங்கிலீஷ் கிடையாது, குரூப் டூல இங்கிலீஷ் இருக்குது. அப்போ இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்கவங்க ஏற்கனவே இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களும் என்ன பண்ணலாம், தாராளமா இந்த எக்ஸாமை முழு மூச்சோட பயிற்சி எடுத்து எக்ஸாமை எழுதி பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது எக்ஸாம் டேட்டு, நோட்டிஃபிகேஷன் டேட் தொடர்பான விஷயங்கள்.
அடுத்தது எல்லாரும் முக்கியமாக எதிர்பார்க்கறது கல்வி தகுதி, எனி டிகிரி. ஒவ்வொரு பணியிடங்களுக்கும் ஒவ்வொரு டிகிரி இருக்கும். அதாவது ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் சிலதெல்லாம் லா இருந்ததுன்னா அது நீங்கள் லா படிச்சிருக்கணும். லா போஸ்டிங் இருந்ததுன்னா, வேலை வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் சட்டம் படிச்சிருக்கணும். இல்லைனா எனி டிகிரி எலிஜிபிள். எடுத்த உடனே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு அல்லது இன்ஜினியரிங்கு, சிலதெல்லாம் இன்ஜினியரிங் கொடுத்தே இருக்க மாட்டான். சார் நான் பிஇ படிச்சிருக்கேன் எலிஜிபிள் இல்லையான்னு யோசிக்காதீங்க, தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. Any degree eligible. ஃபாரஸ்டரும் வரும், ஃபாரஸ்டரும் இந்த நோட்டிஃபிகேஷன்ல வரும் Vacancies. அடுத்ததாக வயது தகுதி, இது போஸ்டிங்கை பொறுத்தது, அந்தந்த பணியிடங்களை வேலை வாய்ப்புகளை பொறுத்தது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான அந்த ஏஜ் லிமிட் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஏஜ் லிமிட் கிடையாது. ஒரு சில பணிகளுக்கு பதினெட்டு வயது, ஒரு சில பணிக்கு இருபது, இருபத்தி ஒன்று, இதெல்லாம் மினிமமாக கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்சிமம் அதே போல ஒவ்வொரு பணியிடங்களை பொறுத்து மேக்சிமம் ஏஜ் லிமிட்டும் மாறும். ஜென்ரலுக்கும் சரி, மற்ற எல்லாருக்குமே பொது பிரிவினர் B C, M B C, B C Muslim, D N C, S C, S C A, எஸ்டின்னு சொல்லி பிடபிள்யூடின்னு சொல்லி எல்லாருக்குமே மாறும். குறைந்த அதாவது அதிகபட்சமா பொது பிரிவினருக்கு ஒரு ஒரு போஸ்டிங்கை பொறுத்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலா இருக்கலாம். மற்றபடி மற்ற ஜென்ரல் தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் முப்பத்தி நாலு, முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தொன்பது வரைக்கும் இருக்கலாம். ஸோ இது நோட்டிபிகேஷன்ல எந்த பணிக்கு எவ்வளவு அதிகபட்ச வயது தகுதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை தாண்டி இதை தாண்டி முக்கியமான விஷயம் என்னது, பொது பிரிவினரை தவிர்த்து நீங்க எனி டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா பொதுவா B C, B C Muslim, M B C, D N C அல்லது D C, D notified community, S C A, S C, S T இவங்களுக்கெல்லாம் no upper age limit. Upper age limit அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐம்பத்தி ஒன்பது வயது பதினோரு மாதம், fifty one years eleven months வரைக்கும் எழுதலாம். அதாவது அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஏஜ் வந்து அறுபது. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த வயது இருந்ததுன்னா இந்த நபர்கள் இந்த குரூப் டூ குரூப் டூ ஏக்கு தகுதியான நபர்கள். இந்த ஏஜ் லிமிட் பார்த்து நீங்க பயந்துடாதீங்க. இது குறிப்பா பாத்தீங்கன்னா பொது பிரிவினருக்கு தான் பொருந்தும். ஜென்ரலுக்கு தான் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு தான் அப்பர் ஏஜ் லிமிட் டிஃபைன் பண்ணிடுவாங்க. மற்றவங்களுக்கு இந்த கம்யூனிட்டியில வரவங்க எல்லாருக்குமே அப்பர் ஏஜ் லிமிட் கிடையாது. அதிகபட்சமா ஐம்பத்தி ஒன்பது வயது பதினோரு மாதம் இருபத்தி ஏழு நாட்கள் இருபத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் எழுதலாம். நீங்க போஸ்டிங் வாங்கிட்டு ஒரு நாள் போய் நீங்க ஜாப்ல இருந்துட்டு ரிட்டையர் ஆகலாம். அந்த ஏஜ் வரைக்கும் எழுதலாம்னு சொல்ல வரேன். புரிஞ்சதுங்களா? இதுதான் முக்கியமானது. எல்லாரும் கேட்கறது ஏஜ் அண்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். கடைசியா ரொம்ப முக்கியம் காலி பணியிடங்கள், Vacancies. டோட்டலா வேகன்சி என்ன எதிர்பார்க்கலாம்? மினிமமா டூ தௌசண்ட் எதிர்பார்க்கலாம். இந்த டூ தௌசண்ட் அப்படிங்கிறது மினிமம்.
அதாவது ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ரெண்டாயிரம் வேகன்சி எதிர்பார்க்கலாம். உடனே சார் அவ்வளவுதானா, இது இன்க்ரீஸ் ஆகாதா, இவ்வளவு இவ்வளவு இருந்தால் எப்படி ஆகுறது, அப்ப நான் படிக்கலாமா வேணாமா, வேகன்சி அதிகமாக நான் பாஸ் பண்ண முடியாது, தயவு செஞ்சு எல்லாம் தூக்கி வர வைங்க. இனிமேல் இப்படிதான் இருக்கும். வேகன்சி எந்த அரசாங்கம் வந்தாலும் லட்சக்கணக்கில் வேகன்சி வரப்போறது கிடையாது. பத்தாயிரம் அஞ்சாயிரம் அப்படின்னு வரதும் அதுவும் டவுட்டு தான். ஏன்னா நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்த வேலையாட்களை வந்து குறைச்சி அதுக்கு பதிலாக வெவ்வேறு விதமாக என்ன பண்றாங்க, இந்த இந்த பணியிடங்களை மாத்திட்டு வராங்க, வடிவமைச்சிட்டு வராங்க. ஒட்டு மொத்தமாக எல்லா அரசாங்கமும் சரி, மாநில அரசும் சரி, மத்திய அரசும் சரி. அப்போ இருக்கிற வேகன்சியை வச்சு நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்றது, நாம எப்படி அந்த போஸ்டிங் போறது, நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது, படிச்சு அந்த எக்ஸாம் கிளியர் பண்றது, அதுதான் நம்ம யோசிக்கணும். இந்த வேகன்சி அதிகமாகிறதுக்கு கட்டாயமா வாய்ப்பு இருக்குது. நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரூப் ஒன்னுக்கான குரூப் டூக்கான நோட்டிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு வேகன்சி வந்தது. Group two group two A ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நூறுக்கும் அதிகமான போஸ்டிங், வேலை வாய்ப்புகள், காலி பணியிடங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா அதே போல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோட்டிபிகேஷன்ல மினிமம் ரெண்டாயிரம் வரலாம், அதிகபட்சம் இவ்வளவு வேணா வரலாம். அதாவது கூடுதலாக ஐநூறுல இருந்து ஆயிரம், அதாவது மூவாயிரம் வேகன்சி வரைக்கும் வரலாம் அதிகபட்சமா நான் சொல்றேன். வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் டிஎன்பிஎஸ்சி கையில தான் இருக்குது. அவங்க என்ன எந்த மாதிரி நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க, என்னென்ன என்னென்ன போஸ்டிங்ஸ்ல ஆட் பண்றாங்க, எந்தெந்த துறைகள்ல அதிகமான வேலைவாய்ப்புகள் இருக்குன்றத அவங்க சொல்லுவாங்க நோட்டிபிகேஷன்லேயே, அப்பயே தெரிஞ்சிடும். இதை தாண்டி நம்ம எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம இன்டர்வியூ போறது, சாரி இன்டர்வியூன்ற டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போறோம்ல, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாலே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வேகன்சியை கூட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது தேர்வு எப்படி இருக்கும், எக்ஸாமோட ஸ்கீம். மொத்தம் ரெண்டு நிலையில தேர்வு நடக்கும். முதல் நிலை முதன்மை நிலை, primary exam, preliminary exam, mains exam. Interview கிடையாது ரெண்டுத்துக்குமே. குரூப் டூ குரூப் டூ ஏவை பொறுத்தவரையில ஒரே எக்ஸாம் ப்ரிலிம்ஸ் டூக்கும் சரி டூ ஏக்கும் சரி சிங்கிள் பேப்பர்ல ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்து ஒரு எக்ஸாம் நடத்த போறாங்க. அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. ஒரு ஆப்ஷன் நீங்க என்ன பண்ணணும், இப்படி ஷேட் பண்ணணும். சரியா? ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது, ஆன்லைன் தேர்வு, கம்ப்யூட்டர் எக்ஸாம் கிடையாது. நெகட்டிவ் மார்க், அதாவது நான் ஒரு கேள்விக்கு தப்பா ஷேட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு மார்க் குறைப்பாங்களான்னா கிடையாது, நெகட்டிவ் மார்க் கிடையாது. உங்களுக்கு இதை பார்க்காதீங்க, ஐந்து ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, அப்ஜெக்டிவ் டைப் தான். மூணு மணி நேரம் டைமு, இரநூறு கேள்விகள். ஒரு கேள்விக்கு ஒரு கொஷினுக்கு ஒன்றரை மார்க், ஒரு கொஷினுக்கு ஒன்றரை மார்க். அப்ப இருநூறு கேள்விக்கு முந்நூறு மதிப்பெண், இருநூறு கேள்விக்கு முந்நூறு மதிப்பெண். இது எப்படி பிரிக்கிறாங்கன்னா, டிகிரி ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரையில, பொது அறிவை பொறுத்தவரையில டிகிரி ஸ்டாண்டர்டு எழுபத்தஞ்சு கேள்வி. மேக்ஸ் அண்ட் ரீசனிங்கை பொறுத்தவரையில எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு தான், பத்தாம் வகுப்பு தரம் தான் இருபத்தஞ்சு கேள்வி. தமிழ் அல்லது ஆங்கிலம் நீங்க சூஸ் பண்ணலாம் அப்ளை பண்ணும் போதே. தமிழ்ல அல்லது ஆங்கிலத்துல பத்தாம் வகுப்பு தரத்துல நூறு கேள்வி, மொத்தமா இருநூறு கேள்வி, முந்நூறு மதிப்பெண், மூணு மணி நேரம் கால அவகாசம். ஆஃப்லைன் எக்ஸாம் தான், ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்து நடத்த போறாங்க.
ஸோ இதுதான் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். இதில் வந்து ஒரு கட் ஆஃப் வந்து வைக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் தோராயமாக சொல்கிறேனே, இப்போ இதுலேருந்து மெயின்ஸுக்கு போகணும்னா சேஃப் எவ்வளோ சார்? நான் group two prelims two two A இந்த ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணி அடுத்து நடக்கக்கூடிய டூ டூ ஏ மெயின்ஸ் எக்ஸாம் எழுதணும்னா எனக்கு சேஃபாக என்ன சார் எடுக்கலாம் இரநூறு கேள்விகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமமாக நான் சொல்கிறேன், சேஃப் சைடு சொல்கிறேன், நூற்றி அறுபது கேள்விகள் இரநூறு கேள்விகளுக்கு. கேள்வி தான், நான் மார்க்கை சொல்லலை, கொஷின்ஸ் தான் சொல்கிறேன். இரநூறுக்கு நூற்றி அறுபது கேள்வி போடுறீங்கன்னா இது சேஃப் சைடு. இதை விட நீங்கள் அதிகமாக போட்டீங்கன்னா சந்தோஷம், இதை விட குறைவாக எடுத்துட்டீங்கன்னா வருமா வராதா வருமா வராதா என்ன ஆகும்னு தெரியாதுன்னு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும். இந்த இதுதான் சேஃப். இதை விட குறைச்சி எடுத்தா அப்போ கிடைக்காதா அப்படின்லாம் கிடையாது. இது என்னுடைய ப்ரெடிக்ஷன், அவ்வளவுதான். நீங்க உங்களுடைய விருப்பம். நூற்றி நாற்பது கூட எடுத்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் மெயின்ஸ் வருதா இல்லையான்னு. அடுத்ததாக மெயின்ஸ் ரெண்டு கட்டமாக நடக்க போகுது. எப்படி நடக்க போகுது? குரூப் டூ சர்வீஸுக்கு தனியாக ரெண்டு பேப்பர், பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ. பேப்பர் ஒன்று தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் தகுதி தேர்வு, பத்தாம் வகுப்பு தரம் நூறு மதிப்பெண்ணுக்கு நடக்க போகுது, மூணு மணி நேரம் நடக்க போகுது. இதுல மினிமம் மார்க் குவாலிஃபைங் நேச்சர் இதை பார்க்காதீங்க, இதை பாருங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க, புக்லெட் கொடுத்துருவாங்க. நம்ம காலேஜில் ஸ்கூலெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் எழுதுற மாதிரி டிஸ்கிரிப்டிவா கதையா கதை வடிவில் நம்ம எழுதணும். இதுல மூணு மணி நேரம் டைம் கொடுத்துட்றாங்க, நூறு மதிப்பெண் தான் கேட்க போறாங்க. நாற்பது மதிப்பெண் எடுத்தா போதும், ஜஸ்ட் குவாலிஃபைங் நேச்சர். இதில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணை உங்களுடைய கட் ஆஃபுக்கு எடுத்துக்க மாட்டாங்க, தமிழில் எடுத்துக்க மாட்டாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணா போதும், நாற்பது எடுத்தா போதும். இது என்ன கஷ்டமா சார், நாம் எடுக்க முடியுமா? நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டேன், எடுக்க முடியுமா? தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே, தமிழ்ல பத்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்க படிச்சிருந்தாலே, அதை பத்தின புரிதல் நாலேஜ் இருந்தாலே கண்டிப்பா பாஸ் பண்ணலாம், பெரிய விஷயம் கிடையாது. ஸோ நாற்பது மதிப்பெண் எளிமையாக எடுத்து இந்த தேர்வுல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல பாஸ் பண்ணிடலாம். இது ரெண்டுத்துக்கும் காமன், குரூப் டூக்கும் சரி, குரூப் டூ ஏ சர்வீசஸ் இதுக்கும் சரி, ரெண்டுத்துக்கும் ஒரே எக்ஸாம். இது ஒன்று, இது ரெண்டு, ரெண்டுத்துக்கும் காமனா ஒரு எக்ஸாம் நடத்திடுவாங்க. பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ தான் வெவ்வேறு விதமா நடக்கும். குரூப் டூவை பொறுத்தவரையில இதுதான் paper two general studies degree standard, பொது அறிவு பட்டப்படிப்பு தரத்துல நடக்கும். மூணு மணி நேரம் முந்நூறு மதிப்பெண் அவகாசம். ஸோ இந்த குறைஞ்சபட்ச மதிப்பெண் பார்க்காதீங்க, விட்டுருங்க. டிஸ்கிரிப்டிவ் டைப் நம்ம காலேஜில் நடத்தின மாதிரியே கொஸ்டின் பேப்பர் புக்லெட் கொடுத்துருவாங்க, அதுலேயே நம்ம ஆன்சர் அதுலேயே ஆன்சர் எழுதுற மாதிரி ஸ்பேஸும் கொடுத்துருவாங்க, நம்ம அதுலேயே ஆன்சர் எழுதணும். அதுக்கு என்ன திருத்தி அவங்க மார்க் கொடுப்பாங்க. இது வெறும் பொது அறிவு மட்டும்தான் இருக்கும், தமிழோ ஆங்கிலமோ கணிதமோ இருக்க போறதில்ல. ஒன்லி ஜென்ரல் ஸ்டடிஸ் பொது அறிவு. மூணு மணி நேரம் டைம், முந்நூறு மார்க்கு எழுத போறீங்க. ஸோ இது வந்து paper two group two posting, இன்டர்வியூலாம் கிடையாது, எடுத்துட்டாங்க. இப்போ இதுல வந்து இந்த முந்நூறுக்கு எவ்வளோ சார் சேஃப்?
ஸோ குறைஞ்சபட்சமா இரநூறுல அதுக்கு அதிகமான மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு பிரகாசமாக கிடைச்சிருக்குது. இன்னும் ஏன் நான் இப்படி ப்ரெடிக்ட் பண்றேன்னா, எதிர்வரும் காலங்கள் மிக மிக கடினமாக இருக்கும். எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே போட்டித் தேர்வுக்கு வெறித்தனமா படிக்கிறாங்க, எல்லாராலையும் அதிகபட்ச மதிப்பெண்ணை பெற இயலுகிறது. அதுதான் முக்கியமான நோக்கம். முன்னாடிலாம் இந்த முந்நூறுக்கு இப்போ நம்ம நண்பர்கள் குரூப் டூ குரூப் டூ ஏல டூ போஸ்டிங் சொல்றேன், இன்டர்வியூ போஸ்டிங், இன்டர்வியூ போய் போஸ்டிங் ஆகணும் நான் சொல்றேன். இந்த முந்நூறுக்கு நூத்தி ஐம்பத்தி ஆறு சம்திங் அவருக்கு கிடைச்சிருக்கு, இன்டர்வியூ போஸ்ட் கிடைச்சிருக்குது. அவர் இப்போ வந்து லோக்கல் ஃபண்ட் ஆடிட்ல இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்றாரு, அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டரா ஒர்க் பண்றாரு. அவருக்கு அப்ப கிடைச்சது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் கூடுது. காரணம் என்னன்னா எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் நிறைய மதிப்பெண் பெற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப யார் அதிகமா மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அதனால நம்ம டார்கெட் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எப்பவுமே சிந்தனைகள் எப்பவுமே உயர்வாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் உங்களுக்கு சேஃப். இதை விட அதிகமா எடுத்தா சந்தோஷம், குறைவா எடுத்தது உங்க விருப்பம். குறைவா எடுத்துட்டு கிடைக்குமா கிடைக்காதுன்னு வழக்கம் போல வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கணும், அவ்வளவுதான். ஸோ இதையும் நீங்களே பார்த்துக்கோங்க, முடிவு உங்ககிட்டே விட்டுறேன். இது குரூப் டூவோட பொசிஷன். அடுத்ததாக நாம பார்க்க போறது குரூப் டூ ஏ. இந்த குரூப் டூ ஏவை பொறுத்தவரையில இந்த பேப்பர் ஒன்னு இருக்கு பாருங்க, இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்ல, காமனா நடக்கும். குரூப் டூக்கும் டூ ஏக்கும் காமனா தமிழ் தகுதி தேர்வு, பத்தாம் வகுப்பு தரம், நூறு மதிப்பெண், முந்நூறு சாரி மூணு மணி நேரம் டைமு, முந்நூறு மதிப்பெண், நாற்பது எடுத்து நீங்க பாஸ் பண்ணா போதும். இதை குவாலிஃபைங் நேச்சர் தான், உங்களுக்கு கட் ஆஃபுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. நாற்பது மார்க் எடுத்துட்டியா அவ்வளவுதான். நாற்பது எடுக்கலன்னா என்ன ஆகும், இதை கரெக்ஷனே பண்ண மாட்டாங்க. அதே போல குரூப் டூவை பொறுத்தவரையிலும் நாற்பது எடுக்கல அப்படின்னா பேப்பர் டூருக்கு பார்த்தீங்கன்னா அதை கரெக்ஷனே பண்ண மாட்டாங்க. என்ன வந்துடும், நீங்க not eligible, நீங்க இந்த தேர்வுக்கு தகுதி இல்லைன்னு வந்துடும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வை நீங்க கிளியர் பண்ணல. ஸோ இதுதான் டிஸ்கிரிப்டிவ் டைப்ல நடக்க போகுது, ரெண்டுத்துக்கும் காமனா. இதை விட்டுருவோம். இப்போ பேப்பர் டூக்கு வருவோம். இதுதான் புதுசா வந்து ஆட் பண்ணிருக்கிறாங்க. ஸோ இது வந்து தப்பு, இது போன வருஷம் வந்த நோட்டிஃபிகேஷனு. அப்ஜெக்டிவ் டைப்பு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அந்த அஞ்சு ஆப்ஷன்ல ஒரு ஆப்ஷன் நம்ம என்ன பண்ணணும், ஷேட் பண்ணணும். இப்படிதான் போன வாட்டி நடந்தது. ஆன்லைன் எக்ஸாம்னு சொன்னாங்க, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில் அதை நீக்கிட்டாங்க. அதே போல நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. ஒரு கேள்விக்கு இப்போ இதுக்கு பி தான் ஆன்சர், நான் ஏ ஷேட் பண்ணிட்டேன், தப்பா ஷேட் பண்ணிட்டேன்னா மார்க்கை குறைப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது, நெகட்டிவ் மார்க் கிடையாது. அப்போ எப்படி எக்ஸாம் நடக்கும், ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்து தான் எக்ஸாம் நடக்கும், ஆஃப்லைன்ல தான் நடக்கும். நம்ம கையில ஓஎம்ஆர் ஷீட் கொடுத்துருவாங்க. அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை நம்ம என்ன பண்ணணும், அந்த பபிள்ஸை ஷேட் பண்ணணும். நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது, இந்த மார்க்லாம் விடுங்க, யோசிக்காதீங்க. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ், பொது அறிவு, டிகிரி ஸ்டாண்டர்ட், இதான் முக்கியம், நூறு கேள்விகள். அதுக்கப்புறம் மேக்ஸ் ரீசனிங். இப்போ மேக்ஸ் வந்து என்ன பண்ணிட்டா சுத்தமாக குறைச்சிட்டு ரீசனிங் வந்துட்டான். Psychology, intelligence and reasoning, S S L C standard, பத்தாம் வகுப்பு தரம், நாற்பது கேள்விகள். மெயின்ஸை பொறுத்தவரையில சீன்னு ஒரு பார்ட், மூணாவது ஒரு பார்ட் வச்சு தமிழ் அல்லது ஆங்கிலம்னு ஆப்ஷன் கொடுத்துருக்குறான். தமிழ் அல்லது ஆங்கிலம். இதை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா அறுபது கேள்விகள், பத்தாம் வகுப்பு தரம் தான்.
ஜிஎஸ் மட்டும்தான், பொது அறிவு மட்டும்தான் டிகிரி ஸ்டாண்டர்டு, கரண்ட் அஃபேர்ஸ் மற்றதெல்லாம் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டு தான், ரீசனிங்கோ சரி, தமிழ் ஆர் இங்கிலீஷோ சரி. இப்போ மொத்தமாக இரநூறு கேள்விகள். இரநூறு கேள்வின்னா ஒரு கேள்விக்கு ஒன்றரை மார்க். அப்போ இரநூறு கேள்விக்கு முந்நூறு மார்க். மூணு மணி நேரம் டைம் தராங்க. ஆஃப்லைன் எக்ஸாம் தான். இப்போ இதுல வந்து என்ன சேஃப் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் ஒன் சிக்ஸ்டி பிளஸ் வந்து safe out of two hundred question. நான் வழக்கமாக சொல்றது தான், பார்டர்ல அதுக்கு குறைவான மதிப்பெண் எடுத்துட்டு வெயிட் பண்றதுக்கு பதிலாக நம்மளுடைய டார்கெட் எப்பவுமே ஹையா இருக்கணும். வேகன்சி எத்தனை இருந்தாலும் நம்ம போகிறது ஒரே போஸ்டிங் தான். அந்த ஒரு போஸ்டிங் நம்ம அடிக்கணும், நம்பர் ஒன்ல வரணும், ஸ்டேட் லெவல்ல ரேங்க் வாங்கணும். அப்போ அதிகபட்ச மதிப்பெண் எடுத்து எடுக்கிறதுக்கு அதுக்காக உழைக்கணும், அதுக்காக படிக்கணும். அப்போ டார்கெட் எப்பவுமே அதிகமாக ஃபிக்ஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இது சேஃப், கண் கட்டாயமாக போஸ்டிங் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு மதிப்பெண் தான் இது. ஸோ இப்படி தான் இந்த பேட்டர்ன் வந்து நடக்க போகுது. குரூப் டூக்கான, குரூப் டூ ஏக்கான மெயின்ஸ் இது ரெண்டுதும், இந்த பேப்பர் ஒன்றும் அந்த பேப்பர் ஒன்றும், குரூப் டூ டூ ஏ ரெண்டுத்துக்கும் paper one Tamil eligibility, Tamil தகுதி தேர்வு ஒரே நாளில் நடந்துரும், ஒரே நாள் நடக்கும். அதுக்கப்புறம் தனித்தனியா இந்த எக்ஸாம் பேப்பர் டூ தனியா ஒரு நாளும், அதாவது இந்த எக்ஸாம் கூட நடந்து சேர்ந்து நடக்கும். குரூப் டூ மெயின்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப், இது ஓஎம்ஆர் கொடுத்து அஞ்சு ஆப்ஷன் கொடுத்து கேட்கறது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா குரூப் டூ அது டிஸ்கிரிப்டிவ் பேப்பர், அது தனியா ஒரு நாள் நடக்கும், தனித்தனியாக நடக்கும், இன்டர்வியூ கிடையாது. ஸோ எடுக்கிற அதிகபட்ச மதிப்பெண்ணை வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க இன்டர்வியூ மற்றும் நான் இன்டர்வியூன்னு பிரித்து எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் இதுக்கான pattern. Group two group two A பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் நாம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ், இந்த நூறு மதிப்பெண்கள், நூறு கேள்விகள், இதுக்கும் ப்ரிலிம்ஸ்ல இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடிஸ் எழுபத்தஞ்சுக்கும் குரூப் டூ மெயின்ஸ்ல இருக்கக்கூடிய ஜென்ரல் ஸ்டடிஸ் முந்நூறு மதிப்பெண், இது எல்லாத்துக்கும் கம்பைண்டா ஒரு கிளாஸ் எடுக்கிறோம். Online recorded video course. நம்ம ஃபோக்கஸ் பண்றது ப்ரிலிம்ஸுக்கு தான், மெயின்ஸுக்கு கிடையாது. ஆனா ப்ரிலிம்ஸ்ல எடுக்கிறதுலயே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாதி பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்லயே கவர் ஆயிடுது. குரூப் டூ குரூப் டூ ஏக்கு எடுக்கிறதையே ப்ரிலிம்ஸுக்கு எடுக்கிறதே மெயின்ஸ்லயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மெயின்ஸ்லயும் இந்த இடத்துல மெயின்ஸ்லயும் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அபோவ் கவர் ஆயிடுது. ஸோ இதுக்கான கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Exam Guru Kali அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா நாம நடத்திட்டு வரோம். தனியா இதுக்காக ஒரு பெய்டு கோர்ஸ் வந்து கொடுத்துட்டு வரோம். G S foundation batch T N P S C group one two two A four S S C, railway, S I, police and all competitive examination only G S without biology. பொது அறிவு மட்டும், உயிரியல் இல்லாமல் இந்த கிளாஸஸ் நாம் எடுக்கிறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் பைலிங்குலாக கிளாஸஸ் எடுக்கிறோம். ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ், லைவ் கிடையாது. இந்த வீடியோ நம்ம கிளாஸ் எடுக்கக்கூடிய வீடியோ அண்ட் பிடிஎஃப் நீங்கள் மொபைல் ஆப்பில் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். பட் யாருக்கும் ஷேர் பண்ணுறது, ஸ்க்ரீன்ஷாட்டு, பிரிண்ட் அவுட்லாம் எடுக்க முடியாது. ப்ரைவசி பாலிசினால இந்த ப்ராசஸை பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கோர்ஸ், இந்த ஜிஎஸ் கோர்ஸுக்கான fees three thousand five hundred. Individual subject தனித்தனியாக நீங்கள் constitution, unit eight, nine, history, ஐஎன்எம்னு தனியாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா செவன் டபுள் நைன் இதுக்கான ஃபீஸ். இது இந்த ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னோட முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ஃபீஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் அப்படின்னும் இந்த ஃபீஸு நைன் ஹண்ட்ரட் அப்படின்னும் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடி தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த group two group two A வரக்கூடிய தேர்வுகளில் ஜிஎஸ்ல அதிகபட்ச மதிப்பெண் எடுக்கணும், எல்லா கான்செப்டையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தாண்டி அடுத்த ஆண்டு நடக்கக்கூடிய அல்லது இந்த ஆண்டு எஸ்ஐ போலீஸ் எக்ஸாமுக்கு, group one, group two, group four next year நடக்க போகிற எக்ஸாமுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரே கோர்ஸ் ஜிஎஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலபஸ் ஏதாவது சேஞ்ச் ஆகுது அடுத்த வருஷம், இல்லை ஏதாவது ஆட் பண்ணுறாங்க அப்படின்னா நான் ரெக்கார்ட் பண்ணி அந்த வீடியோவை திரும்ப இதில் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ எல்லாத்துக்கும் எந்த காலத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தான் இந்த பேட்சை நான் டிசைன் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த விஷயங்களை கரெக்டாக பார்த்துக்கோங்க. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பில் நம்ம கிளாஸஸ் எடுக்கிறோம். ஆண்ட்ராய்டு, ஐஃபோன், வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. லேப்டாப், பிசி, டேப், மொபைல் எல்லாத்துலையும் நீங்கள் இந்த வீடியோஸ் அந்த கோர்சஸை பார்த்து படிச்சுக்க முடியும். Double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. இந்த கோர்ஸில் யாருக்கு ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அவங்க மட்டும் நான் கைட் பண்ணுறேன் இந்த கோர்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண அடுத்த செகண்டே உங்களுக்கு எல்லாமே வீடியோஸ் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதிகபட்ச மதிப்பெண்ணையும் பெற முடியும். அதுக்கு ப்ரூஃப் தான் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஒன்றுக்கான எக்ஸாம்ல நம்ம நடத்தின வகுப்புல இருந்து எவ்வளவு கேள்விகள் வந்திருந்ததுன்றதை இதே யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறோம். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, நம்ம நம்மளதுல இருந்து எவ்வளோ வந்துச்சு, அதுக்கான ப்ராப்பர் ப்ரூஃப். இப்போ நம்ம ப்ரூஃப் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் போட ஆரம்பிச்சாங்க. பெரிய பெரிய இன்ஸ்டியூட் வரைக்கும் போட்டிருக்காங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டே எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, பார்த்தேன், சந்தோஷம். அதில் ஒரு சின்ன கரெக்ஷன், சின்னது இல்லை பெரிய கரெக்ஷன். ப்ரூஃப்னா என்ன நினைச்சிட்டாங்க, நான் தனியாக அதுக்கே ஒரு வீடியோ போடணும்னு நினைச்சேன். ப்ரூஃப்னா என்னன்னா, இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஒன்ல அண்ணாவை பற்றி ஒரு கேள்வி கேட்டாங்க. அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பார்த்தீங்கன்னா சினிமா துறை மேலோங்கி இருந்தது, அதை பயன்படுத்தி அண்ணா வந்து ஆட்சிக்கு போனார், ஆட்சியை பிடிக்க வந்ததுக்கு இல்லை திமுக வளர்ந்ததுன்னு ஒரு கேள்வி கேட்டான். அது ரெண்டும் சரி, சரியான விளக்கம். இதுக்கு என்ன ப்ரூஃப் காட்டுறாங்கன்னா, அண்ணா அப்படின்னு ஒரு பேஜ் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஸோ இதுதான் இதில் நடத்திட்டேன் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்படி கிடையாது. அண்ணா அப்படிங்கிறது அந்த லைனே நடத்திருக்கணும், இல்லை அந்த லைனை கான்செப்டா உங்களுக்கு விளக்கி இருக்கணும் வீடியோலையாச்சு, அப்படி சொல்லணும். அதை காட்டாம ப்ரூஃப்ன்ற பேர்ல நான் நடத்தினதுதான் நூத்தி ஐம்பது வந்துருச்சு, இரநூறு வந்துருச்சு குரூப் ஒன்ல அப்படின்னு பார்த்தா எல்லாரும் பாஸ் பண்ணிருக்கணுமே.
இப்போ உங்கள்கிட்ட படிச்சவங்க நூத்தி ஐம்பது கேள்வி ஒருத்தர் வந்துருச்சு, இரநூறு கேள்வி நூத்தி எண்பது கேள்வி ஒருத்தர் வந்துருச்சுன்னா எல்லாரும் பாஸ் பண்ணிருக்கணும்ல. மொத்த வேகன்சி எழுபத்தி ரெண்டு இன்ட்டு இருபது போட்டீங்கன்னா, குரூப் ஒன்ல சொல்றேன், இன்ட்டு இருபது போட்டீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறு பேர் உங்களால இருக்கணும். சரி, இப்போ யாரும் சரியா படிக்கலைங்க, எல்லாரும் படிச்சிருவாங்களா? சரி நியாயம், ஒரு ஐநூறு பேராவது உங்கள்ட்ட இருந்து வரணும்ல. ஆக இது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரூஃப் அப்படின்றத ஒரு ஸ்கேமா மாறி போச்சு. சும்மா ஒரு பேர் அண்ணாவா, அண்ணா பாத்துக்கோங்க நடத்திட்டேன் அவ்வளவு. அடுத்தது பாருங்க, இந்த கொஸ்டின் பாருங்க, இது நான் புக்ல இருந்ததை அப்படி காட்டிட்டேன் பாருங்க, முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். அப்படி கிடையாது, நம்ம நடத்திருக்கணும், நம்ம நடத்திருக்கிறோம், ப்ரூஃபை காட்டிருக்கிறோம். அண்ணா வந்து திரைக்கலைஞர்களை பயன்படுத்தி தான் இந்த அளவுக்கு முன் திமுக முன்னேறியதுன்றதை நம்ம ப்ரூஃப்ல நம்ம கிளாஸ்ல காட்டியிருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன், டக்குன்னு எனக்கு இப்போ தோணுச்சு, இது நான் வந்து மனப்பாடம்லாம் பண்ணிட்டு வரேன், இந்த ஸ்பாட்ல எனக்கு தோணுது அண்ணா கொஸ்டின் தோணுச்சு நான் சொன்னேன். இதே போலதான் ஒரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்ல இருந்து ஒரு கேள்வி கேட்டான், அடிப்படை கடமைகள்ல இருந்து. அதே போல சுப்ரீம் கோர்ட் பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தான். இதுக்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்டு அது அடிப்படை கடமைகள்னு காட்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. அது கிடையாது ப்ரூஃப். நாம நடத்தினது, அதாவது கிளாஸ்ல அதை நடத்திருக்கணும், அது எக்ஸாமுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கணும். எல்லாமே அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா குரூப் ஒன்னை பொறுத்தவரையில நிறைய இன்டெரக்ட் கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். நாம என்ன பண்ணலாம், இது நடத்திருக்கோம்ப்பா, இது கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்குன்னு சொல்லலாம். ஒரு கேள்வி ரைட்டு, எல்லா கேள்வியும் அப்படியே சொல்லிட்டு போட்டா அது பேர் ப்ரூஃப் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது நம்மளுடைய எக்ஸாம்ல நான் இதை குரூப் ஒன் எக்ஸாம், குரூப் டூல, குரூப் ஃபோர்ல போன வருஷம் நடந்த எக்ஸாம்ல எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்துருதுன்றதை நம்ம ப்ரூஃபோட காட்டியிருக்கிறோம். எந்த லைன்ல இருக்கு அப்படின்றது வரைக்கும் காட்டியிருக்கிறோம். நம்ம வீடியோ கோர்ஸ்ல இந்த யூடியூப் சேனலே இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்க. இதையும் தாண்டி நான் செப்பரேட் தனியாகவே வீட்டுல இருந்து படிக்க போறோம் சார், இண்டிவிஜுவலாக படிக்கிறேன், சந்தோஷம், அதுக்கான வீடியோ நான் அடுத்தது போடுறேன். இல்லை நான் வேற ஒரு இன்ஸ்டியூட்ல போய் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கட்டி படிக்கிறேன், சந்தோஷம், தாராளமாக படிங்க. ஏதோ ஒன்று படிச்சு போஸ்டிங் வாங்குங்க, அதுதான் தேவை. Okay, so all the very best. நல்லா படிங்க. விரைவில் குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது.